ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே வந்து பார்ட் 2வாக வந்து பீச்சில் என்னென்ன பண்ணோம், பாப்பா என்னென்ன பண்ணாங்கன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம வீடியோ புதுசாக பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோஸ்லாம் பாருங்கள், பிடிச்சா லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாப்பா ரொம்ப க்யூட்டாக விளையாடிட்டுருப்பா, பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணி பண்ணி பார்க்காம ஃபுல் வீடியோ பாருங்கள். ரொம்ப க்யூட்டாக விளையாடிட்டுருப்பாங்க எல்லாமே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
போ. ஏய், இங்கே கை கிடக்கு, வா அங்கே போல, கிட்ட போய் கைட்டலாம். எவ்வளோ ஒரு ஆர்வமாக வேறு போகிறது. மண்ணு க்ளீன் பண்ணுறாங்கடா மேலே ஏறுறதுக்கு.
போடு போ.
ஏறு ஏறு ஓடு. எப்படி போகிறதுன்னு தெரியல. இப்படி இப்படி நைனா, நேரா நேரா.
இல்ல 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 போனது போது கொள்ளு.
அதுல இல்லை, இதுல இதுல.
ஏறு ஏறு ஏறு. அக்கா எடுத்து பாத்தியா? அக்கா எங்க போயிருக்கு?
மேலே ஏறுறாங்க அந்த அம்மா.
அப்பயே அந்த வயசுல ஏறிச்சுது.
ஆ
ஒரு வயசுலயே இப்படி ஏறியா?
ஆஹா,
மூந்து மேல வந்துடும்.
ஆ ஏறிடுச்சு ஏறிடுச்சு. அப்படி அப்படி வா, அப்படி வா, அப்படி அப்படி வா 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 வா. ஏ
போ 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 போ.
ஐயோ நாய். லைட் இதெல்லாம் கொஞ்சம் லைட் தெரியுது இல்ல? இங்க இங்க Charvika, ஏய் Charvika வந்துடா, இப்ப ஏறுறா திரும்ப.
பே பண்ணாதவங்க பே பண்ண.
Charvika இப்படி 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 வா, இப்படி இப்படி இந்த சைடு வா, இந்த பக்கம் வா. ஆ அப்படிதான். ஏய் ஏறுறது மூணுல உட்காந்து எடுக்கலாம் போல. அக்கா ஏறிறாங்க மேல. இதுல வரவா அதுல வரவான்னு. ஆ போல மேல ஏறு ஏறு. நைட்லாம் கால் வலிக்குதுன்னு அழ போறா போறேன் இப்போ.
இங்க போயிருக்காரு, வருவாரு.
ஓடி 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 ஓடியா.
நீ இல்லை, நீ இல்லை, போ போ. நைனா நீ இல்லை இல்லை இல்லை, போ போ. இவ்வளோ போதும்பா. சாரிகா இங்க வா, எப்படி இருந்துச்சுடா? முன்னாடி போகணும், இன்னொன்று போகணும். அதெல்லாம் வேணாம், எல்லாம் இதே மாதிரி தான் இருக்கும் எல்லாமே. இதுக்கு பெருசு, அது குட்டி, அவ்வளோதான். இது பெருசாக இருக்குல்ல, அது குட்டியாக இருக்கு. ஆ இங்கே பாரு, இங்கே செப்பல் பொடி, இங்கே பாரு. அப்போ சாரே ஜம்பிங்கில் போகணுமா? பீச்சுக்கு நீ தண்ணியில் விளையாட வரலம்மா, அம்மா இதில் விளையாட தான் வந்திருக்கேன். ஏ அவனை அவனை உள்ள அமுக்கி விடு பாப்போம். சார்விகா அச்சோ இங்கே பாரு. ஏ
வா வா வா.
போதும் போதும், உள்ள வந்துருவாங்க, வந்துரு நைனா.
அம்மா இடிச்சிருவாங்க போலாம்.
ஆமா குட்டியா இருக்குல்ல.
மீட்டர் ஒரு இதுல அடுத்து இது முடிஞ்சு ஜம்மி பண்ணி அடுத்து வாரம் சொல்லுவாரு.
ஆமா ஜம்பிங் கேம் அதான். இங்க பாரு, ஏ இங்க பாரு, நீ ஒன்று தானே கேட்ட.
உனக்கு மொத்தம் 1000 ரூபா செலவு பண்ணுறோம். உனக்கு வாழ
இங்க பாரு, ஏ இங்க பாரு, இது ஒரே ஒரு கேம் தானே கேட்ட.
ஐஸ் சாப்பிடுவோம், ஐஸ் சாப்பிடுவோம்.
ஐஸ் சாப்பிட்டு கிளம்பலாம். பீச்சுக்கு வந்து மண்ணில் விளையாடுனீங்கன்னா, தண்ணியில் விளையாடுனீங்கன்னா அந்தந்த கேம்ல விளையாடுவாளாம்.
கார்ல போறியா?
காரில் போச்சு ஆர்விகா, ஜம்பிங்லாம் வேண்டாம், டயர்டாகிடுவேன். நீயும் அதை குதிக்க குதிக்க தான் செய்யணும். என்ன சொல்கிற? இல்லை அங்கே ராட்டினம், இன்னொரு ராட்டினம் இருக்கு பாரு. அங்கே குதிரையில் போறியா, இதில் காரில் போறியா? பின்னாடி குதிரை இருக்கு பாரு, எதுவா இதுவா பாரு. ஏறிக்க ஏறிக்க. முத்து ஃபோன் கொடு முத்து, ஷார்ட்ஸ் எடுக்கலாம். கார் கொஞ்சம் திருப்பி விடுங்க. இப்போ ஜாலியாக இப்போ சுத்த போகிறாங்க அந்த அம்மா. வீடு
இல்லை ஆன் பண்ணுறேன், ஆன் பண்ணுறேன்.
ஆன் பண்ணிட்டேன். அவ்வளோதான், ஜாலியாக ஒரு காரில் ஒரு டூட்டு.
பாரு சார், இங்க பாரு, இங்க பாரு, பண்ணி பாரு.
சாரே இதோ பாரு, அம்மா பாரு, ஹாய் சொல்லா. ஏ
நான் அந்த பக்கம் நிற்கிறேன்.
ஆ ஹாய். ஒரே ஜாலி சார்விக்காக்கு தான் பீச்சுக்கு வந்தானே. கிட்ட வந்தானே சொல்லு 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 ஹாய்.
சொல்லுவதா
முத்து நெக்ஸ்ட் என்ன போகிறோம்? நெக்ஸ்ட் எங்கப்பா?
ஃபஸ்ட்டு வளையம் போடும்ல,
ஆ அவ்வளோதானா?
லாஸ்ட்டில் ஐஸ்கிரீம்
ஸ்லோ ஆகுது வேறு வண்டி. ஆ எனக்கு ஐஸ்கிரீம் வேண்டாம்ல, அப்போ எனக்கு பஜ்ஜி.
லாஸ்ட்டில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கிளம்பிடலாம். இது பஜ்ஜி என்ன போட்டு குண்டாக வேற வாங்கிக்கோ.
அச்சுமா என்னப்பா உனக்கு கார் வேணுமா? கார் வேணுமா? ம் வேணும். அவன் மட்டும் பரவாயில்ல காரில். ஆ ஐயோ அந்த அம்மா ஃபோட்டோ எடுக்கணுமா பாரு. ஹாய் சொல்லு. ஹாய். ஐயோ பாய். அவங்கள ஃபோட்டோ எடுக்காமல் இங்கே வீடியோ எடுத்து தம்பிக்கிட்ட பேசிட்டு இருக்கோம். அம்மா அம்மா வீடியோ எடுங்க.
போடு காசு கட்ட கட் பண்ணு.
ஆ உட்காந்துக்க இப்போ. ஏய் அக்கா வரு. ஐயோ அக்கா. சரி வந்துரு. ஆ இன்னும் 50 பேர் உட்கார வச்சுக்காத. ஏய் அது போகணுமா? நோ. ஏய் தம்பி வேணாவா? இங்க பாரு அம்மா பாரு. அச்சுமா அம்மா பாரு. அச்சோ இங்க பாரு அம்மா பாரு. டேய் இந்த பாருடா, இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு அச்சோ.
வேற
போலாமா? மயக்கமா வரும் உனக்கு. காக்கமா அதுதான். பொம்மை வாங்கி தரலையா? சரி வாங்கி தரேன் கம்முனு. இப்போ நம்ம இந்த ரிங் போட போகிறோம். ரிங்கு.
ரொம்ப எட்ட இருக்குதுல, ரொம்ப எட்ட இருக்குது.
ஆ
காசு மாப்பிள்ள
இங்கே வா, இங்கே நில்லு, அம்மா கூட நில்லு. ரிங் போட்டால் எல்லா அதாவது ஒரு ரிங் போட்டால் ஒரு பொருள். முத்து சூப்பர் முத்து, அதுதான் முத்து எனக்கு வேணும். விளக்கு விளக்கு போட்டாச்சு. என்னங்க எகிரி கீழே போட்டுட்ட. ஐயோ இரு இரு இரு. ஐயோ விழுந்து வெளியே வந்துருச்சு.
ஐயோ உள்ள வந்து
நில்லு நில்லு நில்லு.
அங்கே போய் விளையாடக்கூடாதுமா, இங்கே இருந்தால் விளையாடணும். இரு இரு.
எப்படி இந்த பெரிய ஜாடி உள்ள போடுறேன் அப்படி.
ஐயோ முத்து
வா மாமா, ஒன்று போடு. அந்த கோமாதா போடு.
வா. ரெண்டு ரெண்டு
ரெண்டு வந்துருக்கு. லாஸ்ட்
அந்த ஜாடியே போதானா? ரெண்டு ஜாடி வேறு மாதிரி வச்சுருக்காங்க.
என்ன போட போறோம்?
அதுக்குள்ள ரிங்கே போகாது.
எதனா ஒன்று போட. அந்த விளக்கு தான் வேணும் முத்து எனக்கு.
ஜாடி போடுற ஜாடி. ஓ
அந்த விளக்கு தான் ரெண்டு வெளியே வச்சு ஏற்றுறதுக்காக வேணும்.
போட்டு இன்னும் போடுவா, இன்னும் போடுவா.
ஆ
மேல மேல நின்னுட்டா. ஆமா.
ஏன் நீ ஏன் பண்ணாமே தூக்கி போடாலே போகும் போல இருக்கு. அண்ணாடா எகிரி போச்சு.
எத்தனை
இரு இரு, நீ அடிக்கலாம். இரு, நீ தூக்கி போட்டா போக போகிறது கிடையாது. எதுக்கு நீ வேற அடிக்கணுன்ற?
போடு நீ போடு.
நீ போனே, நான் நீ தூக்கி அடினா எங்கே போகுது பார்ப்போம்.
அந்த இங்க போடு,
அங்கே போய் போடாது, அடிச்சிருவாங்க நம்மள. இங்கேருந்து போடு.
போடு போடு போடு.
அங்க ஒரு ஜாதி விளையாண்டு வாங்கி
ஏய் கீழே போடக்கூடாது குழந்தை. ஏய் நைனா தூக்கி மேலே போடணும்.
இதோ இருக்கா. அதோ இப்படி போடு, இப்படி போடு, இப்படி போடு, இப்படி போடு. நீ தூக்கி போடுமா, பாத்துக்கலாம்.
ரெண்டு.
ஐயோ.
ஐயோ, ஏ ரெண்டு வின் பண்ணியாச்சு. இரு இரு, நான் அம்மா சொல்லும்போது நீ போடு. முத்து, எனக்கு கேம் பண்ணவே தெரியாது.
இன்னும் போடு. இன்னும் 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 சூப்பராக இருக்கு.
இந்த ஜோடியா Charvika கொண்டா தம்பி கொண்டா.
கிளாஸ்ல போடு.
ஐயோ, குடு குடு, எதனா ஒரு லக்கில் போய் விழும்.
போங்க, ரெண்டு விளக்கு.
அப்பா ஜாலி.
கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு.
இல்லை இல்லை, ஆக்சுவலி அந்த விளக்கு நான் ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். எங்கள் வீடு பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து அதை வாங்கிட்டு போனாங்க. அதான் இந்த மாதிரி விளையாட போனாங்க. இருங்க இருங்க, நான் போடுறேன். ஐயோ ஐயோ,
ரெண்டு போட்டிருக்கான். ஒரு கிளாஸ், ஒரு அகல்.
ஐயோன்னு எல்லாம் அங்கேயே போகுது.
ஆள் ஒன்று லாஸ்ட்டு.
ஐயோ, வேஸ்ட்டு முத்து எல்லாமே. இரு நைனா, நீ ஒன்று போட்டுக்கலாம். இங்கேருந்து எக்கி கொஞ்சம் தள்ளி கூட போட்டுக்கலாம்ல. ஏய் பாப்பா, அந்த பிடிங்கிட்டியா?
ஒன்று வச்சு ஒன்று வச்சு எதில் போடலாம் சொல்லு. கட்ட போடு, தூக்கி போடு.
நாங்க ஆள்.
ஏய், அங்கே தூக்கி போட்டாங்க குழந்தை.
தூக்கி போட்டு போனாரா? ஏ, எத்தனை எத்தனை எத்தனை?
அது தருமம் தெரியல பாப்பா.
பாப்பா எத்தனை தூக்கி மன பாப்பா தூக்கி கட்ட போட்டுச்சுக்கா.
அம்மா குடுடா,
பாப்பா தூக்கி வச்சுக்க வச்சுக்கா.
அது ஒரு வாட்டி மட்டும் குடுறா. டே, கொடுக்க மாட்டீங்களா?
பாப்பா நான் போட, பாப்பா தான் போடும்.
வீட்டாண்ட வாங்கி தரேன் அம்மா, நீ போய் இதை ஐஸ் மட்டும் வாங்கிக்க. ஓட ஓடு முத்து, நல்லா டேஸ்ட் பண்ணி பாரு முத்து. இங்கே வா நைனா, இங்கே வந்துட்டு நாய் வருது. ஓடி இந்த போடம்மா. அப்படி நில்லு நைனா, இங்கே பாரு. ஏ நல்லா இருக்கா? அம்மாண்ட பார்த்து சொல்லு. நல்லா நல்லா இருக்கா? பொம்மை வீடு நான் வாங்கி தரேன். இங்க எல்லாமே ரேட்டாக இருக்குது கூட. ரேட்டு நிறைய இருக்குது. அம்மா வீட்டாண்ட வாங்கி தரேன் என்ன? ம் போலாமா? வீட்டுக்கு போலாமா? ஏன் பொம்மை வீட்டுக்கிட்ட போய் வாங்கி தரேன், வா போகலாம். பீச்சுக்கு வந்தாச்சு. சும்மா விளையாடிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு நம்ம என்னென்ன வின் பண்ணுறதை காமிக்கிறோம். ஒன்றும் இல்லை, சும்மா சிம்பிளாக வந்து கப்பு, ரெண்டு என்னதுங்க விளக்கு, அகல் விளக்கு வெளியே ஏற்றுறதுக்காக, அதுதான் வின் பண்ணோம். சரி வாங்க, நம்ம வீட்டுக்கு போய் கண்டினியூ பண்ணிக்கலாம்.
50 ரூபாய், இது 50 ரூபாய், இது 50 ரூபாய், இது 50 ரூபாய், இது 120 ரூபாய், இது 100 ரூபாய். அந்த காரெல்லாம் 100 ரூபாய். தள்ளி விட்டா வேகமாக ஓடும்.
ம் என்ன வேணும்?
இந்த பெரிய கார் 150 ரூபாய்.
இரு இரு, அப்பாண்ட கேளு, அப்பாண்ட கேளு.
அப்பா அது போனேக்கிறேன்.
100 ரூபாவாம்
வேணும்.
ஃபோனா. இதுதான் வந்து வின் பண்ணோம். கால் அடிச்சாருமா இந்த கப்பு.
அதான் என்ன பண்ணோம்?
யார் பண்ணா?
நான் இந்த பண்ணோம். நான் இந்த பொண்ணு அம்மாக்கு என்ன பண்ணுது?
நீ வின் பண்ண இதெல்லாம்?
அம்மா
நான் ஏங்க நீ பர்பிளா, நீ பிங்க், நான் பிங்கா? எது? ஆக்சுவலி ஆளுக்கு ஒரு கலர். நான் ஒன்று வின் பண்ணேன், எங்கள் வீட்டுக்காரர் ஒன்று வின் பண்ணார்.
நானே நானே
ஆ, சாரிக்காவும் எல்லாமே சாரிக்கா தான் வின் பண்ணது. ஓகேவாடா? ம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கே எதுவும் வாங்கலை. அங்கே ரேட் எல்லாமே அதிகமாக இருந்துச்சு சொல்லிட்டு நம்ம வீட்டு பக்கத்துலேயே கடை போடுவாங்க எப்போவுமே ஹிந்திக்காரங்க 100 ரூபான்ட்டு. ஆனால் இன்றைக்கி அவங்க போடலை. சரி ஓகே, அது வந்தோடனே இங்கே வேறு வாங்கி தர சொல்லிட்டேன்னா 115ன்னு போட்டிருந்தாங்க. ஆனால் 130 தான் சொன்னாங்க. அப்போ நாங்கள் 120 சொல்லி வாங்கிட்டு வந்தோம். இந்த பொம்மை நல்லா இருக்கா நைனா? பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு. முடிச்சதை கேட்குறேன்.
ம், அவ்வளோ.
உள்ள
இதுதான் பீச்சில் போயிட்டு நம்ம வின் பண்ண பொருள். ஐயோ வாங்க வாங்க நைனா, அது வாங்க. அப்புறமா இங்கே வந்து வீட்டாண்ட பாப்பாவுக்கு இது வாங்கி கொடுத்தது. அவ்வளோதான். இதுதான் இன்னைக்கு. ஓகே வாடா, பாய் சொல்லிடலாமா?
பாய், நாளைக்கு பார்க்கலாம்.
ஐயோ நாளைக்கு பார்க்கலாமா?
நாளைக்கு பார்க்கலாம்.
சொல்லு. ம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா இதுதான் Sunday special வீடியோ.
பரவாயில்லப்பா.
இன்றைக்கி ஜாலியாக பீச்சுக்கெலாம் போயிட்டு, ஆனால் எனக்கு எதுவுமே வாங்கி கொடுக்கல.
இது
அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் கூட நாங்கள் உட்காரவே இல்லை. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அங்கே விளையாடிட்டு இருந்தாலே அந்த ஜம்பிங் மாதிரி இருந்து.
அம்மாக்கு இதை வாங்கிட்டாங்க.
என்ன வாங்கி கொடுத்தாங்க? இதான் வாங்கி கொடுத்தாங்களாம் கிஃப்ட்டு. நாங்கள் அடிச்சது எனக்கு வாங்கி கொடுத்தாங்கன்ற.
எனக்கு இதை வாங்கிட்டாங்க, இதை வாங்கிட்டாங்க.
கொடுப்பா கொடுப்பா. இதுதான் நாங்கள் வாங்கின விளக்கு. நல்லா இருக்குல்ல? நம்ம இது விளக்கு ஏற்றலாம், தீபத்தப்பு விளக்கு ஏற்றலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து ரெகுலராக வீடியோ போட பார்க்குறோம். Okay friends, okay bye, thank you, thanks for வாட்சிங்.